Praise Lord. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் கர்த்தருக்குள்ளே எப்போதும் சந்தோஷமாக இருங்க. ஆஹ் அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்குறார் உங்கள்கிட்ட என்கிட்டயும். இன்னைக்கு கூட ஆழமாக என்கிட்ட ஆண்டவர் பேசின ஒரு வார்த்தை என்னென்னா, தேவனிடத்தில் அன்புக்குறளுக்கு சகலமுமே நன்மைக்கு ஏதுவாகவே முடியுமா. பவுல் எழுதும் போது சொல்கிறார், ரோமரில் எட்டில் இருபத்தி எட்டில் க அந்த வார்த்தை இருக்குது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே முடியுமா. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் வந்து பல தீமைகளான காரியங்கள் உங்களை சுற்றி இருந்தாலும் அந்த தீமைகள் தான் சில நேரத்தில் நம்மளுக்கு நன்மையாக முடிய போகுது. ஆமென். சில நான் திருப்பி சொல்கிறேன், சில தீமைகள் தான் உங்களுக்கு நன்மையான வாசல்களை அது திறந்து கொடுக்க போகுது. ஒருவேளை உங்கள் பார்வையில் அது தீமையாக தெரியலாம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், அவனுடைய வாழ்க்கையில் எதுவுமே சாதகமாகவே அவனுக்கு தெரியல. அவனுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பைபிள் சொல்லுது அவன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தானா. அவன் அவனுக்குரிய நண்பர்கள், அவனுக்குரிய உடன்பிறப்புகள் எல்லாமே ஒரு கா ஒரு காலகட்டத்தில் அவனை விட்டு விலகி பிரிஞ்சு போயிட்டாங்க. அவனை நிறைய பேர் மறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. ஆனாலும் அந்த மறந்து போன விஷயத்தில் ஆண்டவர் அவன் மேலே நினைவாக வச்சுருந்தார். சில காரியங்களை நிறைய மனிதர்கள் நம்மளை மறந்து போகலாம். இன்னைக்கு கூட இந்த உலக கா வாழ்க்கையில் நம்ம நிறைய பேருக்கு நன்மை செஞ்சுருப்போம். ஆனால் ஒரு நம்ம கஷ்டப்படும் போது அவங்க எந்த ஒரு நன்மையும் நம்மளுக்கு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அவங்க இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, எந்த இது தீமையாக இருந்துச்சோ, யார் யார் உன்னைய மறந்து போனாங்களோ, நான் உன்னை மறக்கலைன்னு ஆண்டவர் சொல்கிறார். எல்லாவற்றையும் நான் கணக்கில் வச்சுருக்கிறேன். நான் நீ படுகிற தீமையில், நீ படுகிற உபத்திரத்தில் நான் அதை நன்மையாக மாறப்பண்ணுன்னு ஆண்டவர் சொல்கிறார். அதனால் கலங்காதீங்க. Always be happy. எப்போதும் சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.